மார்னிங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி வந்து மசாலா சுண்டல். அதுக்கு சுண்டல் வே ஸோ அதுக்கு வந்து நம்ம வேக வச்ச சு வே சுண்டலை வேக வச்சு வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம பச்சை மிளகா, இஞ்சி, தேங்காய் எல்லாம், அப்புறம் கொஞ்சோண்டு கொத்து கொத்தமல்லி கொஞ்சம் நிறையவே போடுவோம்.
தனியா, கொத்தமல்லி,
நம்ம கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஒரு கொரகொரப்பாக நம்ம அரைச்சி வச்சுக்கணும். அரைச்ச பிறகு நான் காமிக்கிறேன். ஸோ நம்ம இப்படி வந்து கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்துக்கிறோம், சாரி கருவேப்பிலை. ஸோ கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பும் எடுத்துருக்கோம். ஸோ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறோம். ஸோ கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் போட்டாச்சு. இப்போ நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சு அதையும் போட்டுருவோம். ஸோ நம்ம தேங்காவும் கொத்தமல்லியும் ஜாஸ்தியாக எடுத்துருக்கோங்க. யூஸ்வலாக எல்லோரும் வந்து மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. ஸோ நம்ம அப்படி பண்ணுறதில்ல. மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு பண்ணுவாங்க, நம்ம அப்படி பண்ணுறதில்ல, இந்த மாதிரி பண்ணிக்கிறதுங்க. ஸோ இதில் பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம லைட்டாக வணங்கினா போதுங்க. ஸோ இப்போ சுண்டலை கொட்டி நல்லா கிளறி எடுக்க வேண்டியதுதான்.
ரெண்டு பச்சை மிளகா.
ஸோ அது வந்து க்ரீனாக இருக்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப வணக்கிட வேண்டாம். ஸோ சுண்டல் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.